மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ரத்னா அவர்கள்.
உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்தினில் கூடி செயல் செய்ய பழகு நாம் தமிழர். இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டம் எனப்படுவது வெறுமனே வேட்பாளரை அறிமுகம் செய்துவிட்டு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லக்கூடிய கூட்டமாக அமையாது. எப்பொழுதும் நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் எப்படி இருக்கும்? மக்களுக்கு அரசியலை கற்பிக்கக்கூடியதாக இருக்கும். எதற்காக தேர்தல் வருது? அந்த தேர்தல்ல யாருக்கு நாம வாக்கு செலுத்துவது? எதற்காக வாக்கு செலுத்துறோம்? நம்ம செலுத்தும் வாக்கினுடைய வலிமை என்ன என்பது குறித்து ஏதும் அறியாமல் இவர்கள் கொடுக்கும் 500 1000த்திற்கு தங்கள் வாக்கினை விற்கக்கூடிய எமதருமை பெற்றோருக்கு இது அரசியல் வகுப்பெடுக்கும் பாடசாலையாக அமையும் நாம் தமிழர் கட்சியின் பொதுக்கூட்டமானது. சரி, இப்போ நம்ம எப்பொழுதும் நம்ம வாக்கு செலுத்தி ஆட்சியாளர்களை நியமனம் செய்யறோம். நம்ம எதற்காக வாக்கு செலுத்துறோம் என்பதே நமக்கு தெரியாமல் இருக்குது. முதல்ல ஒரு அரசுக்கும் மக்களுக்கும் உண்டான தொடர்பு என்ன என்பது குறித்து நமக்கு என்ன அறிவு இருக்கு அப்படின்னா, காசு கொடுப்பாங்க, நம்ம வாங்கிக்கிட்டு ஓட்டு போடணும். அதன் பிறகு நம்ம வாங்கிய காசுக்கு வாயை மூடிக்கொண்டு அவர்களுக்கு அடிமையாக இருக்கணும் என்பது மட்டுமே நமது புரிதலாக இருக்கு. ஆனா உண்மையில் ஒரு அரசுக்கும் அந்த மக்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னா, ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான தொடர்பு என்னவோ அதுதான் அரசுக்கும் மக்களுக்கும் உள்ள தொடர்பு. ஒரு தந்தை, அவருக்கு குழந்தை பிறகுறாங்க. அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து அந்த குழந்தைக்கு தேவையான உணவு, உடை, மருத்துவம், கல்வி, கல்விக்கேற்ற வேலை, இவை எல்லாவற்றையும் கொடுத்து அந்த பிள்ளையை காப்பாற்ற வேண்டியது அந்த தந்தையின் கடமை. அதை இந்த அரசுகள் செய்கின்றனவா அப்படின்னா, படித்த பிள்ளைகள் இன்றைக்கு வேலையற்று திரிகிறார்கள் வீதியில. நல்ல குடிநீர் கிடையாது, சுத்தமான காற்று கிடையாது, நல்ல படிப்பு கிடையாது, தரமான இலவச கல்வி கிடையாது. எது ஒன்றும் இல்லாமல் அவரவரா படிச்சு அவரவரா ஒரு நிலைக்கு வந்து அதன் பிறகு எனக்கு வந்து வரி கட்டுங்க என்று சொல்கிறது இந்த அரசு.
வரி எப்படி, எதற்காக நம்ம கட்டணும் அப்படின்னா, இந்த அரசை நடத்துவதற்கு வரி தேவைப்படுது. அதை மக்களிடம் இருந்து இவர்கள் வசூல் செய்யறாங்க. சரி, நான் உனக்கு சரியாக வரி கட்டுறேன். ஒரு குழந்தை இந்த மண்ணுல பிறந்ததுல இருந்து, இந்த மண்ணுல காலடி வைத்ததிலிருந்து அந்த குழந்தை வரி கட்டுகிறது. அந்த குழந்தை குடிக்கக்கூடிய பாலுக்கு வரி, அந்த குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அதற்கான மருத்துவத்திற்கு வரி, அந்த குழந்தை சுவாசிக்கின்ற காற்றுக்கு வரி, நடக்கின்ற சாலைக்கு வரி, படிக்கிற கல்விக்கு வரி என்று ஒவ்வொரு நாளும் வரியாவே நம்ம கட்டிட்டு இருக்கோம். ஆனா நம்மிடம் இருந்து பெறக்கூடிய இந்த வரியை அவர்கள் எந்த விதத்தில் நமக்கு செலுத்துகிறார்கள்? எது ஒன்றும் செலுத்துவது கிடையாது. மக்கள் இவர்களுக்கு வரி கட்டும் இயந்திரமாகத்தான் இருக்கிறோமே தவிர, இங்கிருந்து மட்டும்தான் போவதே தவிர அங்கிருந்து நமக்கு எது ஒன்றும் வருவது கிடையாது.